ஓண சத்யைக்கு ஒரு அவியல் செய்யலான்ட்டு காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், ஒரு கத்திரிக்காய், ஒரு வழுதனைங்காய், ஒரு முருங்கைக்காய், 100 கிராம் பீன்ஸ், அந்த மாதிரி எல்லாம் கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு அதில் நான் செலக்டடாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அரிஞ்சிட்டு கறி வைக்கும்போது காமிக்கிறேன். Welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் இன்றைக்கி என்னென்னா ஓணம் சத்யா ஸ்பெஷல் அவியல். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி. இது வெஜ்லேயும் நான்வெஜ்லேயும், வெஜ்ஜு விருந்துலேயும் நான்வெஜ் விருந்துலேயும் இது அவியல் வந்து முக்கிய இடம் பெறுது. அப்போ இதுக்கு வந்து டிப்பிக்கலான ஐட்டம் நான் காமிக்கலை, ஆனால் மெத்தட் இது தான். காய்கள் மட்டும் நான் ஜாஸ்தி சேர்த்திருக்கிறேன். அது ட்ரெடிஷ்னலாக செய்கிறதுல வந்து கும்பளைக்கான்னு சொல்கிற ஒரு காய், நெய் கும்பளைங்காய், கும்பளைங்கான்னு சொல்லுவாங்க. ஆஷ் கார்டு, சாம்ப பூசணி சின்னதாக இருக்கும் இங்கே நாட்டு வகையில், அது ஒன்று. அதுக்கு பதிலாக நான் வெள்ளரிக்காய் சேர்த்திருக்கிறேன். சேனக்கிழங்கு இருக்கும்ல, சேனக்கிழங்கு, அது நீளத்தில் தான் அரியணும், அது மஸ்டான ஒரு இது. அப்புறம் ஏத்தைக்காய், ஏத்தைக்காய் அப்படின்னா நேந்திரங்காய். அப்புறம் நான் பூசணிக்காய் சேர்த்திருக்கிறேன், கேரட் சேர்த்துருக்கிறேன், புடலங்காய் சேர்த்துருக்கேன். டிப்பிக்கலாக சேர்க்க வேண்டியது என்னெல்லாம் அப்படின்னா சேனை, இந்த சாம்ப பூசணி, ஏத்தைக்காய், படவலைங்காய், புடலங்காய், முருங்கைக்காய், அப்புறம் இந்த லாங் பீன்ஸ் இருக்கும்ல, அச்சிங்காய் பயிர்னு சொல்லுவாங்க, அப்புறம் க்ரீன் கலரில் இருக்க கத்திரிக்காய். இதுதான் ஒரு 5-6 காய்கள் மட்டும்தான். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும், ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யிருக்கேன். நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு வயலட் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி விடணும். எல்லாம் நீளத்தில் அரியணும், இந்த அளவு தான் இருக்கணும். இது வெந்தும் போயிடக்கூடாது, காய் வெந்து இருக்கணும், அதே சமயம் குழஞ்சி போயிடக்கூடாது. அப்புறம் வேறு என்ன இதில் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா, இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு, பாரம்பரிய முறைப்படி நான் செஞ்சு காமிக்கிறேன். அதே சமயம் வீடுகளில் ஆர்டினரி டேஸில் செய்கிற அவியல் வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்து இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ காய்கறி எல்லாம் புரிஞ்சிருச்சுல்ல, சேர்த்தியாச்சு. இனி வந்து உப்பு சேர்த்துறேன். உப்பு தண்ணி தான் சேர்த்துறது. தேங்காய் ஒரு சின்ன தேங்காய், ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்திருக்கேன். இது ஏறக்குறைய 2 கிலோ காய்கறிகள் இருக்குது. உப்பு சேர்த்தியாச்சு. இனி வந்து மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி. நான் செய்கிறது ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இது ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. சாதாரண நம்ம வீடுகளில் இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸு குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய், இதை நல்லா இப்போ கலக்கிட்டு காய் வேகிறதுக்கான தண்ணி, பச்சை தண்ணி தான் ஊற்றுறேன் இப்போ. ஏன்னா நம்ம இன்னும் அடுப்பை பற்ற வைக்கல. அடுப்பை பற்ற வச்சிடலாம். இனி வந்து காயெல்லாம் வேகணும். உப்பு ஜாஸ்தி ஆயிடக்கூடாது, புளி ஜாஸ்தி ஆயிடக்கூடாது, காரம் ஜாஸ்தி ஆயிடக்கூடாது. இது ஒரு 10 நிமிஷம் இப்படி வேகட்டும். இதுக்கு தேங்காய் கலவை வேறு ஒன்றுமே இல்லை. பூண்டு சேர்த்துறதில்ல, வெங்காயம் சேர்த்துறதில்ல. ஏன்னா இது சத்திய ஸ்பெஷலில் வந்து வெங்காயம் சேர்த்தவே மாட்டாங்க. ஏன்னா அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். வெங்காயம் சேர்த்துனா கெட்டு போயிடும். அதனால் வெங்காயம் சேர்த்துறதில்ல. சீரகம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இது சேர்த்துறது. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரும் சீரகத்தோட ஃப்ளேவரும் இந்த காய்கறிகளில் இருக்கிற அந்தந்த காய்களோட டேஸ்ட்டும் முருங்கைக்காவோட டேஸ்ட்டும் நல்ல டாமினண்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த கலவையை வந்து ஒரு சுற்று சுற்றி அரைஞ்சும் அரையாமையும் இருக்கிற மாதிரி செஞ்சு கொண்டு வரேன். இது மேலே ஒரு தண்ணி ஒன்று வைக்கணும். அது நான் இப்போ வச்சுருக்கிறேன். இனி நம்ம இதை ஒன்று திறந்து பார்த்துடலாம். ஏறக்குறைய ஒரு 15 நிமிஷத்துக்கு பக்கம் ஆயிருக்குது. அந்த தண்ணியே நமக்கு இனி இது தேவைப்பட காய் வேகலைன்னா கொஞ்சம் கூட அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றி வேக வைக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி இருக்குது. அவியல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஃபுட்டு கேரளாவில். அது வந்து இலையில பரிமாறுறது எங்கே அப்படின்னா, ஆள் உக்காந்துறதுக்கு இலையில வந்து நடுவில் மேல் பாகத்தில் அந்த ரிப்புக்கு மேலே விளம்பப்படும், பரிமாறப்படும். அது வந்து சாப்பிட உக்காந்ததுலேருந்து எந்திரிக்கிறவர்களும் அவியல் வந்து இலையில இருக்கணும்னு பழைய ஆட்காரர் மூதாதையர் அப்படி தான் சொல்கிறாங்க. நம்மளோட அவியல் வந்து இப்போ முக்கால்வாசி வெந்திருக்குது. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணி வத்துனா போதும். மூடி போட்டு தண்ணி ஒன்று வத்தட்டும். அப்போ வந்து சாப்பிட்டு எந்திரிக்கிற வரலும் அவியல் வந்து பரிமாறப்பட்டுட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அதோட அர்த்தம் என்னென்னா, அவியல் அவியல்னு பரிமாறுற ஆள் கொண்டு வந்து வச்சுட்டே இருக்கணும். அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவியல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கடைசி வரலும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபுட்டுங்கிறதுனால அதை வந்து திரும்ப திரும்ப அதை வந்து பரிமாறப்பட்டுட்டே இருக்கும். இந்த அவியல் செய்கிறது நம்ம வீட்டில் ஆக்சுவலாக செய்யும்போது இதுக்கு வந்து நிறைய வெங்காயத்தை போட்டு கடைசியில் பச்சை கடுகை வந்து அரைச்சி, அது அரைச்சின்னா க்ரஷ் பண்ணி நிறைய வெங்காயம் சேர்த்தி, தயிர் சேர்த்தி, மாங்காய் சேர்த்தி நிறைய வெரைட்டி சேர்த்திட்டே இருப்பாங்க. அதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் அதில் வந்து சேர்த்தப்பட்டுட்டே இருக்கும். இப்போ வந்து மாங்காய் சீசன் இல்லை. இது வந்து நான் செய்கிறது வந்து டிப்பிக்கல் ட்ரெடிஷ்னல் மலையாளிகளோட அவியல். அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும், அதே சமயம் கவனமாக செய்யணும், அதில் ஒரு ஒழுங்கு இருக்கணும். அத்தனை முக்கியமான ஒரு வகையான அவியல் இது. அப்போ இதுக்கு வந்து புளியும் காரமும் உப்பும் ஒன்றும் ஜாஸ்தி ஆயிடக்கூடாது. ரொம்ப டெலிஷியஸான ஒரு ஃபுட்டாக இருக்கிறதுனால அவ்வளோ பக்குவமாக அது செய்ய வேண்டியது இருக்குது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புளியோ தயிரோ என்னது மாங்காவோ சேர்த்திட்டா, புளி ஐட்டம் சேர்த்திட்டு இது வச்சோம்னா இது வேகாது. இது முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறமேலு ஒன்றா புளி தண்ணி ஊற்றலாம், அப்படி இல்லாட்டி தயிர் ஊற்றலாம், அப்படி இல்லாட்டி மாங்காய் அப்புறமேலு சேர்த்தணும். பாதி சேர்த்ததுன வெந்ததுக்கு அப்புறமேல் தான் மாங்காய் கூட சேர்த்துறது, இல்லாட்டி காய்கறிகள் வேகாமல் போயிடும். அது ஒரு முக்கியமான விஷயம். நீ தண்ணி வற்றினதுக்கு அப்புறமேலு நான் வந்து பழைய முறைப்படி செய்கிறதுனால புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றணும். இந்த தண்ணி வற்றட்டும். இப்போ வந்து இது ஏறக்குறைய நல்லா தண்ணி வத்திருச்சு, பீசஸும் நல்லா வெந்துருச்சு. இனி வந்து இந்த தண்ணி ஜாஸ்தி தான், ஏன்னா தீ கம்மியாக இருந்ததுனால காய்களில் இருந்த தண்ணிகளுமே விட்டு அது நிறைய தண்ணி ஆயிருச்சு. இனி வந்து புளி கரைசலை ஊற்றிடலாம். இந்த அளவு புளிஞ்சா போதும். இப்போ வந்து உப்பும் கூட சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு, பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்திடணும். உப்பு பொடி தான் சேர்த்துறேன். தயிர் சேர்த்துனாலும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், மாங்காய் சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துனாலும் நல்லாயிருக்கும். புளி கொஞ்சம், மாங்காய் கொஞ்சம், தயிர் கொஞ்சம், கரெக்டான அளவுக்கு நம்ம அதெல்லாம் சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் கூட இப்படி இருந்து வேகட்டும். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் மட்டும்தான் தண்ணி இருக்குது, ரொம்ப ஒன்றும் இல்லை, அடியில் கொஞ்சம் இருக்குது. இனி நம்மளுடைய சேர்த்து வச்ச அந்த கலவை இருக்குல்ல, தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகம், கருவேப்பிலை, அது ஒன்று அரைச்சும் அரையாமையும் இருக்கிற மாதிரி ஒன்று மிக்சியில் க்ரஷ் பண்ணால் போதும். இதை இப்படி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் கிளறது.
இது டிப்பிக்கல் ஓணம் அவியல். நம்ம வீட்டில் செய்கிற அவியல் எப்படி அப்படின்னா, நிறைய கடுகு வந்து க்ரஷ் பண்ணி போடுவாங்க, நிறையா இது வெங்காயம் சேர்த்துவாங்க, தயிர் சேர்த்துவாங்க. நான் சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப நான் இதைவே சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா அவியல் வந்து அவ்வளோ ப்ரெஷியஸான ஒரு வகையை சேர்ந்தது. இனி வந்து இது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தாராளமாக சேர்த்தலாம். ஒரு குழிக்கரண்டி, பெரிய குழிக்கரண்டி சேர்த்திருக்கிறேன். அதோடய ஃப்ளேவர் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா நல்லாயிருக்கும். மூடி வைக்கிறதுனாலும் பரவாயில்ல. உப்பு புளி காரம் எல்லாம் ஈக்குவலாக இருக்குது. ஓகே, இவ்வளோதான் நம்மளுடைய ஓண சத்யா அவியல் ட்ரெடிஷ்னல் டைப்பு. ஓகே, நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.